வணக்கம் தோழிகளே. இந்த ஒரு பொருளை எருக்கன் செடியில் போட்டால் திருஷ்டி நிம்மதி கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம், நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ கூட. பல பேரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருஷ்டிகளையும் கெட்ட விஷயங்களையும் நீக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோவாக கண்டிப்பாக இது இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு கேளுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சில நேரம் நம்ம வாழ்க்கையில் எதுவும் நம்ம சுற்றி சரியில்லாமல் போகுங்க. எப்படி சொல்கிறதுனே நிறைய பேருக்கு தெரியாமல் அந்த விதத்தில் வந்து இருந்துகிட்ருக்கோம். வீட்டில் நிம்மதியும் இல்லை, கையில் காசும் இல்லை, மனசில் ஒரே பாரமாக இருக்குது, கடன் பிரச்சனை வேறு அதிகமாக இருக்குது, இதில் அதுக்கும் மேலே எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு இன்னும் குழந்தை பாக்கியம் வேறு தாமதமாக இருக்குது இப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய விஷயங்களால் அவங்களுக்கு தாமதம் மற்றும் பிரச்சனைகள் மட்டுமே வந்து ஏற்பட்டுட்ருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பாட்டி தலைமுறையிலேருந்து வந்த ஒரு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து எல்லா விதமான திருஷ்டியும் நீங்கள் இழந்தது எல்லாமே உங்களுக்கு திரும்பியும் தரும். அதுதான் என்ன, அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ஏற்கஞ்செடி வழி. அந்த ஏற்கஞ்செடின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை ரெண்டு விதத்தில் வந்து பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் தெய்வீக சக்தி கொண்டதாகவும் வந்து இருந்துகிட்ருக்கும். இன்னொன்று நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருஷ்டியை நீக்குவதற்கும் மிகப்பெரிய பங்கு எருக்கஞ்செடியில் வந்து இருந்துகிட்ருக்கு. இதில் முக்கியமான விஷயமே வந்து நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுறதும் ஒரு வழியாக வந்து எருக்கஞ்செடி வந்து இருந்துகிட்ருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சில பொருட்களை மட்டும் வச்சு நீங்கள் எருக்கஞ்செடிக்கிட்ட கொண்டு போய் போட்டுட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும், உங்களுக்கான நல்ல நேரமும் வந்து சேரும். முதல்ல அந்த பொருள் என்னன்றதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுன்றதை சொல்லிடுறேன். முதல்ல அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா நிம்மக்காய் ஒன்று எடுத்துக்குங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு எடுத்துக்குங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாய் வந்து எடுத்துக்குங்க, அது கூட வெண்கடுகு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இதை வந்து எடுத்துக்குங்க. இந்த நாலு பொருளையும் வந்து எடுத்துக்குங்க. நிம்மக்காயின்றது சில ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை தான் நிம்மக்காயின்றது சொல்லுவாங்க. ஸோ எலுமிச்சை பழம் தான் அதோட பேர் தான் வந்து நிம்மக்காய். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த நான்கு பொருளையும் வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு சூரிய உதய நேரத்தில், காலை நேரத்தில் வந்து நீங்கள் இதை செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. சூரிய உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. அந்த சூரிய ஒளியானது கண்டிப்பாக அந்த எருக்கஞ்செடி மேலே அந்த அந்த வெளிச்சம் வந்து படணும். அது நீங்கள் அது மட்டும் இருக்க மாதிரி பாருங்கள். நல்ல வெளிச்சத்தில் இருக்க மாதிரி வந்து அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தணும். இந்த நான்கு பொருளையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட வீட்டில் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கோ, அதாவது இப்போ நீங்கள் குடும்பத்தலைவியாக இருந்துகிட்ருக்கீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே நீங்கள் வந்து அந்த திருஷ்டி எடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நான்கு பொருளையும் உங்களோட இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், முதல்ல உங்களுடைய கணவர் குழந்தைக்கு இந்த திருஷ்டியை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு எருக்கஞ்செடி கீழே வந்து அந்த 4 பொருளையும் போடும்பொழுது என்ன சொல்லுங்கள், என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் நீங்கட்டும், என்னோடய ஆசைகள் எல்லாமே நிறைவேறட்டும் சொல்லிட்டு இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இதுதான் முக்கியமான விஷயமே. திரும்பி பார்க்கவே கூடாது. போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீட்டுக்கு வெளியில் குழா அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே உங்களோட வீட்டு வாசலில் போயிட்டு அடி எடுத்து வைக்கும்பொழுது உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக வேணால் இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் யாராக வேணால் இருக்கட்டுங்களா, அந்த தெய்வத்தோட பேரை வந்து 3 முறை சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு வழக்கமான உங்களோட வேலைங்களை பாருங்களேன். இந்த 4 பொருளும் சேர்ந்து எருக்கஞ்செடிகளை வச்சுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வரும்பொழுதே கிட்டத்தட்ட எல்லா விதமான திருஷ்டியும் நீங்கள் அங்கேயே விட்டுட்டு வரதாக தான் அர்த்தம். திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் கழித்த திருஷ்டி மறுபடியும் உங்கள் கூட வந்துடும். அதுதான் எல்லா விஷயத்துலேயும் வந்து சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் திருஷ்டி கழிக்கிறதா இருந்தாலுமே இதுதான் அர்த்தம். என் திருஷ்டின்னு ஒன்று கழிச்சிங்கன்னா அதை நீங்கள் போட்டுட்டு திரும்பி பார்க்காம தான் வரணும். அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம கழித்த திருஷ்டி மறுபடியும் நம்ம கூட வந்துரும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வழக்கமான உங்களோட வேலைகள் எதுனாலும் வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நாள் கிழமைன்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தாராளமாக இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். இதில் முக்கியமான விஷயம், அந்தந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்தந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து திருஷ்டி எடுத்துக்கணும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. வேறு யாரையும் வெளியில் இருக்கவங்கள கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இந்த திருஷ்டி எடுக்கக்கூடாது. நீங்கள் தான் வந்து செய்யணும். இப்போ நீங்கள் குடும்பத்தில் வந்து பொதுவாக திருஷ்டி எடுக்கணும்னா இதை செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி கடன் பிரச்சனையில் இருக்கிறதுனா நீங்கள் அந்த இதுவை போடும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருஷ்டியோடு சேர்த்து எங்களோட கடன் எல்லாமே கழியணுன்றதை சொல்லிட்டு போடுங்க. இல்லை இதுவே குழந்தை பேருக்கு, இல்லை வந்து வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லை, அந்த மாதிரினா அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கணும்னு இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து போட்டுட்டு வாங்க. இல்லை பொதுவாப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டில் நிம்மதியும் சந்தோஷம் செல்வம் எல்லாமே சேரணும்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து போட்டுட்டு வாங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இப்படி நீங்கள் மனசார செஞ்சாலே போதும், திருஷ்டி எல்லாமே நீங்கும், உங்களோட வீட்டில் நிம்மதி வரும். கடன் பிரச்சனையிலேருந்து மெது மெதுவாக நீங்கள் வந்து ஃபுல்லாகவே தீர்ந்து வெளில வந்துடுவீங்க. குழந்தை பாக்கியமும் தாமதம் இல்லாமல் கண்டிப்பாக சீக்கிரத்தில் வந்து சேரும். நீங்கள் நினச்ச விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே முக்கியமானது நம்பிக்கை மட்டும்தாங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் கண்டிப்பாக நல்ல விஷயம் வந்து நடக்கும், உங்களுக்கும் கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த ஒரு திருஷ்டி கழிக்கும்பொழுது நிச்சயமாக அதை யாரும் வந்து பார்க்காத மாதிரியே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா மற்றவர்கள் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் இதை செய்யறது போது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே ஒரு விதத்தில் அந்த திருஷ்டி கழியாத மாதிரி தான் வந்து ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எருக்கஞ்செடி எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இல்லை உங்களோட வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் கரெக்டாக அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக அந்த எருக்கன் செடி மேலே சூரிய ஒளியானது படுற மாதிரி இருக்கணும். நிழலில் இருக்கக்கூடிய எருக்கன் செடி மேலே போடக்கூடாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்த காலை நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த காலை பொழுதானது உங்களுக்கான ஒரு விடியலாக வந்து இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பமுனையாகவும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த வீடியோவில் இந்த டாபிக் சம்மந்தமாக ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.